தாயாம் திரு அவை நாம் அனைவரும் மகிழ்ச்சியின் மக்களாக வாழ வேண்டும் என்று அழைப்பு விடுக்கிறது. இயேசு ஆண்டவர் தனது பிறப்பின் வழியாக மக்களுக்கு மகிழ்ச்சி கொடுத்தார். இயேசு ஆண்டவர் தனது அருள் பிரசன்னத்தின் வழியாக ஏழைகளுக்கும் நோயால் அவதிப்பட்ட மக்களுக்கும் மகிழ்ச்சியையும் மக்களுக்கு சமாதானத்தையும் மறுவாழ்வையும் கொடுத்தார். இதனால் அவருடைய வாழ்க்கையின் வழியாக பல மக்கள் மகிழ்ச்சியை அனுபவித்தார்கள். இறைவனால் உருவாக்கப்பட்டு இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் ஆண்டவரின் அருளினால் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை உணர்ந்து இறைவனின் ஆசீர்வாதங்களை பெற்றிருக்கிற நாம் மற்றவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கிற நபர்களாக நம்முடைய சொல்லும் செயலும் இருக்க இறைவனிடத்தில் ஜெபிப்போம். இறைவன் நாம் அவருக்காக வாழும் பொழுது நமக்கு அவர் எல்லாம் தருவார். நாம் மகிழ்ச்சியாக வாழ உதவி செய்வார்.